வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய வியாழக்கிழமை என்று முக்கியமான விசேஷங்களை முதலில் சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்கத்தை விரிவாக சொல்ல இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது சுக்லபக்ஷ சஷ்டி விரதம். அதாவது இந்த சுக்லபக்ஷ சஷ்டி விரதம் உடைய அந்த சுக்லபக்ஷம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியில் நாம் எல்லாரும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தோம்னா நமக்கெல்லாம் நோய் நொடி இருக்காது. குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு அதிவிரைவாக குழந்தை பாக்கியமானது உருவாகும். ஆனால் விரதம் இருக்கிறது தம்பதிகள் ரெண்டு பேரும் இருக்கணும். அதாவது காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்துட்டு மறுநாள் தான் ஆகாரமே சாப்பிடணும். அதனால் எல்லாரும் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய ஆலயத்திற்கு கோவிலுக்கு சென்று சாட்சா ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது சாட்சா ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதில் சந்தேகமே இல்லை. இரண்டாவது விசேஷமாக ஸ்கந்த பஞ்சமி. அதாவது அம்பாளாகப்பட்டவள் சாட்சாத் பரமேஸ்வரி, அதாவது சாந்திரமான அந்த நேரத்தை உத்தேசப்படுத்தி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு வேலை வந்து கொடுத்து அசுரர்களை வதம் பண்ண சொல்கிறாள். மூன்றாவதாக இன்றைய தினம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் இர பின்னிரவு நேரத்திலே ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு ஆணி திருமஞ்சனம் விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். ஆணி திருமஞ்சன தரிசனமானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினெட்டாம் இருபத்தி எட்டாம் நாள் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலையிலே ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஆணி திருமஞ்சன தரிசனமானது கொடுப்பார்கள். இந்த ஆணி திருமஞ்சனம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நமது சேனலில் ஆணி திருமஞ்சனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று விரிவாக போட்டுள்ளோம். அனைவரும் அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணிக்கு. அயனம் உத்தராயணி. ருது கிரீஷ்ம ருதோ. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி பத்து நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி காலை பத்து மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகளில் வந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி மீறி செய்தோமேயானால் பித்திருக்களுடைய சாபமும் பித்திருக்களுடைய தோஷமானதும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிரே சஷ்டியாம் சஷ்டி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக பிறந்த மனித பிறவிகள் நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மா ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய ஸ்ராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக கண்டிப்பாக வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்யக்கூடாது. மீறி செய்தோமேயானால் நமது பித்திருக்களுடைய தோஷமானதும் பித்திருக்களுடைய சாபமானதும் நமது குடும்பத்தை வந்து சேரும். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பத்தொம்போது நாழிகை இருபத்தைந்து வினாடி, பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, ஆனி மாதத்தில் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை கொண்டாட இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அதை மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய விளைவுகளை நாம் சந்திக்கக்கூடும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் மரண யோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் எந்த விதமான சுப காரியங்கள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது ஆஷாட நவராத்திரி ஐந்தாம் நாள்.
சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம், ஸ்கந்த பஞ்சமி, சமீகௌரி விரதம். அனைத்து சிவன் கோவில்களிலும் இரவு நேரத்தில் ஆணி திருமஞ்சனம், ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்று நல்ல நேரமானது இன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஹோரைகள். சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை என்ற காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.